ஹலோ மக்களே, welcome to Sara world. இன்றைக்கி நம்ம கனகாமரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கனகாமரத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நம்ம வீட்டில் உள்ளது பார்த்திங்கன்னா ஊசி கனகாமரம். ஏன் இதனுடைய பேர் ஊசி கனகாமரம்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய தண்டுகள் பார்த்திங்கன்னா ரொம்பவும் மெலிசாக ஊசி போல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கனகாமரத்தில் மஞ்சள் நிறத்தில், பச்சை கலரில் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. கனகாமரத்தை ஆங்கிலத்தில் ஃபயர் கிராக்கர் ஃப்ளவர்னு சொல்லுவாங்கங்க. இது ஈஸியாக வளரக்கூடியதுங்க. இதில் கூட நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நம்ம தலையில் சூடிக்கொள்றதுனால நமக்கு தலைபாரம், தலைவலி இதெல்லாம் சரியாயிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கனகாமரத்தோட மிளகுத்தூள் வச்சு அரைச்சி நமக்கு காயங்கள் உள்ள இடத்துல அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா காயங்கள் சரியாயிருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் இரும்பெல்லாம் துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த கனகாமர பேஸ்ட்டை தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அந்த காலத்தில் கனகாமரத்தை மல்லிகைப்பூவோடு வச்சு தலையில் சூடிக்க வாங்குங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் பலாமரம் வச்சுருந்தோங்க. அது சின்னதாக பிஞ்சு விட்டுருந்துச்சுங்க. ஆனால் இது என்ன வகை பலாவாக இருக்கும் அப்படின்னு தெரிலங்க. ஏன்னா நுனியில் இருக்கிறதுனால எங்களுக்கு என்ன பலான்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.